உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார காணொலியில் மூன்றாவது குழந்தையான இலக்குவனுக்கு பெயர் வைத்ததை பற்றி சிந்தித்தோம். அதன் தொடர்ச்சியாக கடைசி குழந்தையாக பிறந்து அவதரித்திருக்கக்கூடிய சத்ருகனனுக்கு பெயர் வைப்பது தான் இந்த வார பாடல் சொல்லப் போகிறது. அதாவது நான்கு ஒளிகளாக நான்கு குழந்தைகள் பிறந்திருக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு ஒளியாக எடுத்துக்கொண்டு அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கிறார் அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் கடைசி குழந்தையாக இருக்கக்கூடிய சத்ருகனன் பாடலை பார்ப்போம். முத்து உருக்கொண்டு செம்முளரியால் அலர்ந்தால் ஒத்திருக்கும் எழிலுடைய இவ்வொளியால் எத்திருக்கும் கெடும் என்பதை எண்ணா சத்ருக்கனன் எனச் சாற்றினான் நாமம் அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு கற்பனை பண்ணி பார்ப்போமே, ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஒரு ஒளி வடிவமாக ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை வந்து ஒரு முத்துனால செஞ்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். அதாவது முத்து உருக்கொண்டு, முத்து அப்படின்னா அது வந்து வெண்மையை சொல்லக்கூடியது. இன்னொன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம், சங்கின் அம்சமாக வரக்கூடியதான் சத்ருக்கணன். சங்கு வந்து வெண்மை நிறத்தை உடையது. அதனால வந்து அந்த விதத்திலும் வந்து அந்த சங்கின் சங்கை போல் வெண்மையாக இருக்கிறதாம். அப்பேற்பட்ட முத்து உருக்கொண்டு செம்முளரி அலர்ந்தால், அதாவது செம்முளரின்னா செந்தாமரை, அங்கங்க அந்த செந்தாமரை எப்படி ஒட்ட வச்சா எப்படி இருக்கும், அதோடைய கை உள்ளங்கை அந்த ஒரு மாதிரி அந்த பிங்கிஷ், பேபி பிங்கிஷ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கையாக இருக்கட்டும், காலாக இருக்கட்டும், கன்னமாக இருக்கட்டும், அப்படி ஒரு முத்துவே ஒரு குழந்தையா பிறந்து அங்கங்க அப்படியே ஒரு ஒரு சின்ன சின்ன பிங்க் கலர்ல மாதிரி இருந்தா அதைத்தான் முதல்வர் சொல்றாரு. முத்து உருக்கொண்டு செம்முளரி அலர்ந்தால் ஒத்திருக்கும் எழிலுடைய, அப்பேற்பட்ட ஒத்திருக்கக்கூடிய அழகுடைய இவ்வொளியால், இந்த ஒளியால் எத்திருக்கும் கெடும். இந்த இடத்துல திருக்கு அப்படிங்கிறது தான் எல்லா திருக்கும் அப்படிங்கிறது. திருக்கு அப்படின்னா தீசத்தனம் சொல்லக்கூடியது, அல்லது பகைமை அப்படின்னு சொல்லக்கூடியது. பகைமை அப்படின்னா இது வந்து வெளியில இருந்து தான் பகைமை வரணும்னு இல்லை, உள்ளுக்குள்ளேருந்து இருக்கு. நம்மளுடைய பஞ்ச இந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கண், காது, மூக்கு, இதுவே நமக்கு பகைமை தான் அப்படின்னு. அப்போ எத்திருக்கும் கெடும், எல்லா பகைமையும் கெடுக்கும், கெடு கெடுக்க கெடுத்து விடும் அப்பேற்பட்ட திறமை உடையது இவ்வொளி அப்படின்னு சொல்லிட்டு என்பதை என்ன சத்ருக்கணன் என சாற்றினான் நாமும். அப்பேற்பட்ட இந்த ஒளிக்கு சத்ருக்கணன் அப்படின்னு சாற்றினான் நாமம் வசிஷ்டன் அப்படின்னு சொல்வதாக இந்த வார பாடல் இருக்கு. அதாவது இந்த எத்திருக்கும் அப்படிங்கிறத வந்து உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பகைமை அப்படிங்கிறது சத்ருக்கணன் நம்ம முன்னாடி ஒரு பாடல்ல சிந்தித்தோம். பகைமை அப்படிங்கிறது வெளியில போடுற பகைமை மட்டும் இல்ல, நமக்கு உள்ளுக்குள்ளே நடக்கிற பகையும் வந்து அப்பேற்பட்ட இந்திரியங்களை வென்றவன், இந்திரியங்களை ஜெயித்தவன், அதனால்தான் வந்து சத்ருக்கணன். சத்ருக்களை அப்படின்னா அந்த சத்ருக்கள் வந்து உள் உள்புறமாகவும் இருக்கலாம். அதான் வந்து எத்திருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து ஆஹ் முரளிதர சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு மனோநாசம் ஒரு வீடியோ ஒண்ணு, நாமதா நாமத்வார் அப்படின்னு ஒரு சேனல் ஒன்று யூடியூப்ல, அதுல வந்து ஒரு அழகா வந்து அதாவது மனசுக்கும் அறிவுக்கும் நடக்கிற ஒரு தொடர் போட்டி, அது எல்லாருக்கும் எல்லா வயதுக்கும் நம்ம ஒத்து போகக்கூடியதாக ஒரு செய்தி. அதை வந்து இதோட சேர்ந்து சிந்திக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுல அவர் என்ன சொல்றாரு, அறிவுக்கும் மனதுக்கும் தொடர்ந்து ஒரு விதமான ஒரு உரசல் சண்டை வந்து கொண்டேதான் இருக்கும். அறிவு சொல்லுமா இதை பண்ணாத அப்படின்னு, மனசு வந்து அதை இதை நான் பண்ணுவேன் அப்படின்னு. கடைசியில அறிவோட மனசு வந்து ஜெயிச்சிடும். இந்திரியங்களை பயன்படுத்தி கொண்டு என்ன நினைத்த என்ன சாதிக்க நினைத்ததோ அது வந்து மனது வந்து சாதித்து விடும். அதோட முடியாது, அந்த சாதித்து இந்த மனசு என்ன சொல்லுமா, இப்படி நீ பண்ணலாமா, இது பண்றது தப்பு இல்லையா அப்படின்னு அறிவு கிட்ட கேட்குமா. அப்போ அப்ப அப்ப என்ன நான் என்னதான் பண்ணணும் சொல்லு அப்படின்னா, போய் சுவாமி கிட்ட போய் இது மாதிரி மன்னிப்பு கேளு, இனிமே பண்ண மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேளுன்னா நம்ம கூட உடனே கோயிலுக்கு ஓடி போய் அப்ப இல்லை எங்க கோயிலுக்கோ இல்ல பூஜை அறையோ போய் இது மாதிரி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம மன்னிப்பு கேட்கும் போது எது பண்ண சொன்ன மனசோ எது மன்னிப்பு கேளுன்னு சொன்ன மனசோ அதுவே சொல்லுமா, ஆமா இப்படிதான் போன டைம் சொன்னேன், ஆனா ஒரு பத்து நாள்ல மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், இப்ப நீ நீ மறுபடியும் பண்ண மாட்டேன்னு என்ன கேரண்டி அப்படிங்குமா. அப்போ இந்த இந்த எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த திருக்கும் அப்படிங்கிறது, இந்த பகைமை அப்படிங்கிறது வெளியில இருக்கிற பகைமையை கூட நம்ம நமக்கு என்னன்னு தெரியும், போயிச்சிடலாம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பகைமையை வந்து நம்மால வந்து அழிப்பது கஷ்டம். அப்பேற்பட்ட பகைமையை வென்றவன் இந்த சத்துருக்கனன் அப்படின்னு. இதை வந்து எனக்கு இந்த அருணகிரிநாதருடைய ஒரு பாடல்ல வந்து ரொம்ப கந்தர் கந்த அலங்கார கந்தர் அலங்காரத்துல சொல்லுவார். ஓர ஒட்டார் ஒன்றை ஒன்ன ஒட்டார் மலரிட்டு உனது தாள் சேர ஒட்டார் ஐவது செய்வது என் யான் அப்படிம்பாரு. அதாவது நான் ஒரு ஒண்டி கொடுத்தன மாதிரி இருக்கேன், அஞ்சு பேர் என் கூடவே இருக்காங்க, நான் வந்து உன்னை நினைக்கலாம், உனக்கு ஏதாவது உனக்கு உன்னை உன்னை பத்தி சிந்திக்கலாம், உன்னை வந்து மனதுல நினைக்கலாம், இல்ல உன் கோயிலுக்கு வரலாம், உனக்கு மலரிடலாம்னாலும் வந்து உன்னை வந்து சேரவும் விட மாட்டாங்க, உன்னை உன்னை நினைக்கவும் விட மாட்டேங்கிறாங்க. அப்பேற்பட்ட என்னை இந்த அஞ்சு பேரோட சேர்ந்து ஒரு ஒண்டி கொடுத்துற மாதிரி வச்சுட்டியே என்ன அப்படின்னு ஒரு புலம்புவதாக ஒரு பாடல் வரும். அப்படி வந்து தன்னுடைய சத்துருக்களை வந்து வென்றவன் சத்துருக்கனன். அப்பேற்பட்ட ஒரு ஒளியாக, எழில் பொருந்திய ஒரு ஒளியாக, சங்கின் அம்சமாக, வெண்மை நிறமாக, அழகாக பிறந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைக்கு சத்துருக்கனன் என சாற்றினான் நாமம் அப்படிங்கிறாரு இந்த வார பாடலை. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். முத்து உருக்கொண்டு செம்முளரி அலர்ந்தால் ஒத்திருக்கும் எழிலுடைய இவ்வொளியால் எத்திருக்கும் கெடும் என்பதை எண்ணா சத்துருக்கனன் எனச் சாற்றினான் நாமம். மீண்டும் மற்றொரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.